AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியை பற்றி பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இது போன வீடியோவின் தொடர்ச்சி. போன வீடியோவில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறுகிறது என்று பார்த்தோம். கோவில்களில் பின்பற்றப்படும் பஞ்சாங்கம் ஆகிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுதான் நடைபெறும். கோவில்களில் சனிப்பெயர்ச்சியின் பூஜைகளும் பரிகாரங்களும் வாக்கிய பஞ்சாங்கம் படி நடைபெற்றால் கூட திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன்கள், ஜோதிட பரிகாரங்கள் உள்ளிட்டவை வழங்கப்படுகின்றன என்பதை குறிப்பிடத்தக்கது. இந்த குழப்பத்தை விடுத்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கும் சனிப்பெயர்ச்சி பற்றி பார்ப்போம். அதாவது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் பத்து மணி ஏழு நிமிடம் மணிக்கு மீன ராசியில் சனி பிரவேசிக்கிறார். இத்துடன் மகர ராசிக்காரர்களின் ஏழரை சனி முடிந்து மேஷ ராசிக்காரர்களின் ஏழரை சனி தொடங்கும். அடுத்து வரும் வீடியோவில் இந்த சனிப்பெயர்ச்சி பொதுவாக எந்த மாதிரி பலன்களை தரும் என்ற பொது கண்ணோட்டத்தை பார்ப்போம். தொடர்ச்சி அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.